வணக்கம் அன்பர்களே. 2024 புத்தாண்டு பலன்கள். இந்த 2024ஆம் ஆண்டிலேயே அனைவருக்கும் அனைத்து விதமான வளங்களும் நலங்களும் பெற நவ கிரகங்களினுடைய நல்லாசிகள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். அனைத்து நேயர்களுக்கும் இந்த 2024 புத்தாண்டு வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த புத்தாண்டானது வருகின்ற மார்கழி மாதம் 16ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை அன்று சிம்ம ராசி, அதாவது பூர நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் பிறக்க இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இந்த 2024ஆம் ஆண்டானது பலவிதமான மாற்றங்களையும் திருப்பங்களை தரக்கூடிய ஒரு ஆண்டு. உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்ப ராசிநாதன் வலிமை பெற்றாலே நீங்க அப்படி ஒன்றும் கீழே போக மாட்டீங்க, நல்லதா இருப்பீங்க. ஆனால் என்னன்னா, சனி அங்கே இருக்கார் அல்லவா? சனி என்பது மந்தத்தன்மை, சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இருக்கும், பிடிவாத குணம் என்பது அதிகமாக இருக்கும். அப்போது என்ன ஆகும்னா, ஒரு டிசிஷன் மேக்கில் வந்து அவசரப்பட்டு எதையாவது செஞ்சிருவீங்க. அப்போ அதனால் உங்களுக்கு ஒரு குழப்பம் வரக்கூடிய தன்மையை உருவாக்கிறோம். அப்போ எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த வருடம் நீங்கள் செய்யக்கூடிய புதிய விஷயங்களானா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படுவது தான் சிறப்பு. ஏன்னா ஏழரை சனியில் ஜென்ம சனி காலகட்டமாக இருக்கிறது. அப்போ மனக்குழப்பம், அது குழப்பத்திலேயே அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுத்து ஒரு சிக்கலை மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் சொல்கிறேன். ஆனால் ராகு பகவான் ரெண்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ குடும்பஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார், பிரம்மாண்ட காரகன். அப்போ ராகு குடும்பஸ்தானத்தில் இருந்தால் குடும்பத்தை கெடுத்து விடுமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா குருவினுடைய வீட்டில் இருக்கார். ஆனால் குடும்பம் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் என்ன, ராகு அல்லவா, அங்கே ராகு இருக்கிறதுனால சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் அல்லவா, அப்போ விஷத்தன்மை உள்ள கிரகம் அல்லவா, அப்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு சண்டை மூட்டக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், கணவனாக இருந்தால் மனைவியாக இருந்தால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பை பரிமாறிக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. மூன்றாம் நபர்களை உங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் காப்பது உங்களுக்கு சிறப்பு. தனவரவு சிறப்பாக இருக்குமானா பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு தான். ஆனால் பணம் சார்ந்த விஷயம், பணம் கையாளக்கூடிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை. முன்பின் தெரியாத நபர்கள் அவசரப்பட்டு நான் ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற இன்வெஸ்ட் பண்ணுவது, அதே சமயத்தில் ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி விஷயத்தில் போகுவது, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்தணும் அப்படிங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் இடத்துல, அதாவது மூன்றாம் இடத்தில் குரு உட்கார்ந்திருக்கார். அப்போ சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தின் அதிபதி, லாபஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ அந்த முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார்களவா? அப்போ எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபத்தை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அமைப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. என்ன பாக்கியம் கிடைக்க போகிறது? குழந்தை சார்ந்த விஷயத்தில் குழந்தை பிறப்புல தடை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பிறப்பு உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதனால உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி, அதனால ஒரு பாக்கியம். எனக்கு எத்தனை பணம் இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது, ஒரு நல்ல தொழில் இருக்கு, ஆனால் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கலே என்று ஆதங்கப்பட்டு கொண்டு அதற்கான முயற்சியில் இறங்கி கொண்டிருக்கின்ற அந்த கும்பராசி என்பர்கள் இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளேயே அந்த சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானானது இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் பெயர்ச்சி நடக்கிறது. guru peyarchi, அதாவது மே 1ஆம் தேதி எங்க போய் அமருகிறார்னா 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் போய் அமருகிறார். அப்போ நிச்சயமாக 4ஆம் இடத்துல போய் அமரும் போது உங்களுடைய சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், இதுவரைக்கும் தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய தன்மை. அப்போ ஒரு அழுத்தம் பிரஷரோடு இருந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த தாய் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, தாய் ஒரு சைடு நம்ம ஒரு சைடு, அதனால ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தும். அதே சமயத்தில் ஒரு வீடு வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் வீடு வாங்கக்கூடிய யோகத்தை தரும். அதே சமயத்தில் கட்டின வீடு வாங்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இதுவரைக்கும் நான் ஒரு வாடகை வீட்டிலேயே தான் நான் இருந்துட்டு இருக்கேன், அப்போ ஒரு சொந்த வீடு சொந்த ஊருக்கு கூட போக முடியலன்றவங்க சொந்த ஊரில் போய் இருப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அப்போ நிலம் சார்ந்த விஷயம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயத்தில் அனுகூல மேன்மையை தரக்கூடிய ஒரு ஆண்டு ஆஃப்டர் ஏப்ரலுக்கு அப்புறம். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் அங்கே 4ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 8ஆம் இடம் என்பது சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சிலர் எண்ணிட்டு இருப்பாங்க, நான் ஒரு வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும், ஆனால் அதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறேன், அது சக்ஸஸே ஆக மாட்டேங்குது அப்படின்னு அந்த அமைப்பில் இருக்கின்றவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் சொந்த ஊரை விட்டு வெளியில செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார் அல்லவா? அப்போ நிச்சயமாக வெளிநாட்டு செல்லக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு வருடமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம், அதாவது அதர் ஸ்டேட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கிளிக் ஆயிரும் இந்த வருடம். அப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் வெளிநாட்டில் ஒரு போயிட்டேன், ஆனால் வெளிநாட்டில் ஒரு நல்ல வேலை கிடைக்கல, அங்கே ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்குது, அல்லது வெளிநாட்டிலேயே நாங்கள் குடியுரிமை வாங்குறதுக்கு அப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் டிலே ஆகிட்டே இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நிச்சயமாக உங்கள் வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு மிகுதியாக இருக்கிறது. குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் நல்ல பல அனுகூலங்கள், மேன்மைகள். குழந்தைகள் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் அரசு சார்ந்த விஷயத்தில், அதாவது ஒரு அரசாங்க எக்ஸாம் எழுதி சக்சஸ் ஆகணும், அதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்க, அதுக்கான பல தோல்விகள் சந்தித்திருந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த வருடம் அரசு எக்ஸாம் எழுதி அதில் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா அந்த குரு பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாம் இடம் என்கின்ற அந்த சூரியன் வீட்டையும் அந்த சூரியனையும் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணத்தில் தான் இந்த வருடம் உங்களுக்கு பிறக்க இருக்கிறது. அப்போ உங்களுடைய எண்ணங்கள் அரசு வேலை அப்படிங்கிற உறுதியாக இருப்பவர்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகிறது. 12ஆம் இடத்தை அந்த குரு பார்க்கிறார் அல்லவா, அந்த 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம். அப்போ விரய ஏற்படக்கூடிய அமைப்பு. அப்போ விரயம் அப்படி என்னன்னா பண விரயம். அப்போ எதுக்கு பணத்தை சுப விரயங்களாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. அப்போ என்ன சுப விரயங்கள்? ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, இதெல்லாமே உங்களுக்கான அமைப்பை உருவாக்கும். குழந்தையினுடைய படிப்பு செலவுக்கு, ஒரு வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதுக்கான ஒரு செலவு. ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, எனக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமேயானால் நிச்சயமாக திருமணம் சார்ந்த சுப காரியங்களும் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் 12ஆம் இடமான அந்த அயன சயன சுகஸ்தானம் அல்லவா, ஸோ அந்த இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் ஒரு சிலருக்கு திருமணம் சார்ந்த சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஆனால் என்ன, அந்த கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணுங்கிறதையும் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் முன்பின் தெரியாதவர்களுக்கு ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறனோ அதுக்கு ஒரு காசை இது பண்ணுறது, அல்லது தொழிலை விரிவுபடுத்துகிறேன் அப்படின்ட்டு அளவுக்கு அதிகமாக அந்த இது, ஏன்னா ராகு அங்கே இருக்கார் அல்லவா, அப்போ எதையாவது ஒன்று ஆசையை தூண்டிவிடக்கூடிய தன்மை. ஸோ அந்த மாதிரியான தன்மை எல்லாமே கொஞ்சம் யோசித்து செயல்படுத்தணும். கடன் அதே மாதிரி கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் வாங்கக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனியாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரூபத்தில் மனம் மட்டும்தான் குழம்பிட்டே இருக்கும். அதாவது எல்லாமே இருக்கும், காசு இருக்கும், தொழில் இருக்கும், வேலை இருக்கும், ஆனால் மனம் மட்டும் ஏதாவது ஒரு கலங்கியபடி ஏதோ ஒரு குறையோடு இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. அதாவது உங்களுக்கு பிடித்த கோயில், அதாவது வாரத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்கிறதோ அந்த தெய்வத்துக்கு வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் சென்று வரும்போது நிச்சயமாக அந்த மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்கள் உங்களுக்கு தெளிவு பெறும் அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, எங்கே வெளியில் போனீங்கன்னா விநாயக மூர்த்தியை வழிபட்டு செல்லும் போது உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்குங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வேலையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு நிச்சயமாக இருக்கும், ஏதாவது ஒரு தொல்லை இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மைகளையும் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது வேலையில் ஒரு திருப்தியற்ற தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஆனால் கோபப்பட்டோ ஆக்ரோசப்பட்டோ வேலையை மட்டும் அவசரப்பட்டு விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகணும், ஏதாவது ஒரு விதத்தில் தொந்தரவு வந்துடும். ஆனால் அப்படியும் விடணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருதுன்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு நீங்கள் விடுங்க அப்படிங்கிறது தான் நான் இங்கே சொல்கிறேன். அப்போது வேலை சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், உங்கள் உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலர் சமூக பணியில் ஆற்றிக்கொண்டிருப்பவர்கள், சமூக விஷயத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய, ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த அஷ்டம சனி, அதாவது உங்களுடைய ஏழரை சனியில் ஜென்ம சனி காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா தனஸ்தானத்தில் ராகு பிரம்மாண்ட காரகனுங்கிறதுனால வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் அல்லது அந்நிய மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூல வாய்ப்பை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும்.